ஐயா, அந்த தலைப்புல ஒரு சந்தேகம் ஐயா.
சொல்லுங்கய்யா.
தமிழ் புத்தகத்துல இந்த தமிழ்ல எழுதுனது வந்து சாந்தமான சிவனை வணங்குகிறேன்னு.
ஆமா,
அதான் நம சிவாய சாந்தாயா. அப்படின்னா அவருக்கு இன்னொரு ஒரு தோற்றம் இருக்கா ஐயா? அவருக்கு இன்னொரு, அதாவது சாந்தமா தான் முழுமையா இருப்பாரா அல்லது இன்னொரு தோற்றம் இருக்குதா? அது ஒரு கேள்வியா இருக்கு.
அது ஆக்சுவலா வந்து புத்தகத்துக்கு வந்து டைட்டில் கொடுக்கறது வந்து பாபா இல்லை.
ஓ, சரி சரி.
சொற்பொழிவுகள் தான் வந்து பாபா வந்து எந்த நாள்ல எந்த இதுல கொடுத்தாங்க அப்படின்றதும், அந்த சில நேரங்கள்ல டைட்டில் வந்து பாபாவே கொடுத்துருவாரு. சொற்பொழிவுடைய தலைப்பை வந்து அவரே சொல்லிட்டு பேசுவாரு. ஆனா இதெல்லாம் கம்பைல் பண்ணி சிவனை பற்றி எப்பப்பெல்லாம் பேசினாரோ அந்த சொற்பொழிவுகள் எல்லாத்தையும் பிற்காலத்துல நம்மளுடைய அந்த பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல சிவன் பற்றிய சொற்பொழிவுகள்லாம் தனியா பிரிச்சு அது வந்து அதை சிவனை பற்றி ஒரு இதாகவும் தொகுத்து கொடுக்குறாங்க. அதனால தான் அது கம்பைலேஷன் சொல்றோம் அதை. அதே மாதிரி கிருஷ்ணனை பத்தி. ஆகவே இந்த புத்தகத்துக்கு வந்து நம சிவாயா சாந்தாயா என்று சொல்லும்போது, ஏன்னா சாந்தாயானா சாந்தமான சாந்த சொரூபின்னு அர்த்தம். அப்போ இவர் வந்து உண்மையிலேயே சாந்தமானவர் தானா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவரை போல ஒரு கோபக்காரரும் இந்த உலகத்துல யாரும் பார்த்திருக்க முடியாது. அதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம். பல புத்தகங்கள்ல பாபா வந்து சிவனை பற்றி எழுதுறதா பார்த்தீங்கன்னா வேற விஷயம், வேற லெவல்ல. சிவபெருமான் வந்து தீயவர்களை வந்து எப்படி அவங்களை கண்ட்ரோல் பண்ணாரு அந்த காலகட்டத்துலன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான மெத்தட்லாம் அவர் பயன்படுத்தி தான் வழிக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இதை பல சொற்பொழிகள்ல பாபா வந்து சொல்றாரு. இந்த புக்கில் மட்டும் இல்லை, பல சொற்பொழிகள்ல வேறு சில புத்தகங்கள்ல வந்து நம்ம அவருடைய சொற்பொழிகளை சிவனை பற்றி பல இடங்கள்ல அவர் குறிப்பிடுவார். அதனால அவருக்கு வந்து 5 முகம் இருக்கிறதாகவும் சொல்லப்படும். ஆனா அவர் உண்மையிலேயே அதாவது 5 விதமான டைமென்ஷன்ல அவர் வந்து அவருடைய அந்த நடந்து கொள்ளுகின்ற விதம் அதை வந்து பின்னால வருது. அதை நம்ம பின்னால பார்க்கலாம். ஆக இந்த புத்தகத்துக்கு அந்த வந்து நம சிவாயா சாந்தாயா, சாந்தமான சிவனை வணங்குகிறேன் என்று கொடுக்கின்ற இது வந்து அந்த ஆங்கிலத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இது. ஆனா உண்மையிலேயே அவர் வெறும் சாந்தமானவனாக மட்டும் இல்லை, கடுமையான. அதனால்தான் பிரபா சங்கீதத்துல வருங்க, பிரபா சங்கீதத்துல இருக்கு இல்லையா,
கடுமையான தோற்றம் உடையவர்.
வஜ்ர காட்டுர குசும கோரக பினாக்க பானயே நமோ நமஸ்தே. வஜ்ரம் போன்ற, வஜ்ராயத்தை போன்ற பயங்கரமா அப்படி இடி மாதிரி, அப்படியே தண்டர் போல்ட் மாதிரி அவர் வந்து அச்சம் தருகின்றவனா இருப்பாரு. மலரினும் மென்மையானது. குசுமா, குசுமனா பிளவர், கோரக்க அவருடைய இதயம், கோரக்கன்னா இதயம், குசும கோரக்க அவருடைய இதயம் வந்து மலரை விட மென்மையானது. ஆனால் அவர் வந்து அந்த இடியை விட வந்து கடுமையான ஒரு அச்சத்தை தரக்கூடிய தோற்றத்தை உடையவனாக இருப்பாரு அப்படின்லாம் கொடுத்திருப்பாங்க. போக போக அதெல்லாம் பார்க்கலாம். சரியா ஐயா? அதனால இந்த தலைப்பு வந்து நம்மளா கொடுத்ததுதான், அதுக்கு பாபா கொடுத்த தலைப்பு இல்லை.
ஏதாவது ஒரு பேர் கொடுக்கணும் இல்லையா அந்த கம்பைலேஷன் புக்குக்கு. அது மாதிரி அவரை பத்தி அவரை வந்து வணங்குறோம். ஏன்னா அவர் வணக்கத்துக்குரியவர், எவ்வளவு விஷயம் இருக்குது, அவர் வணங்கக்கூடிய ஒரு பொருள். அதனால அவர் வந்து கோபக்கார சிவன் சொல்றதை விட சாந்தமான சிவன் சொல்றது அழகு என்பதால அந்த புத்தகத்துக்கு அப்படி ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. வேற ஒண்ணு இல்லை.